பிக் பாஸ்ல ரீஎன்ட்ரி எல்லாரும் கொடுத்ததுக்கு அப்புறமா டெய்லி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திவ்யாக்கும் திவாகருக்கும் ஆரம்பிக்கக்கூடிய அந்த சண்டை தான். திரும்ப அவங்களுக்கு ஒரு சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆதிரை திவ்யா கிட்ட கேக்குறாங்க, ஏன் எல்லாரும் திவாகரை போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது திவ்யா சொல்றாங்க, இது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்பொழுது ஏதோ ஒரு வார்த்தை திவாகர் கேட்டுட்டு, என்ன திவ்யா என்ன பத்தி நீ பேசுறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த இடத்துல திவ்யா என்ன சொல்லிருக்கலாம் அப்படின்னா, ஆமாங்க உங்களை பத்தி தான் பேசுறோம், நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாங்க, அதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துலயே அது போயிட்டு இருக்கும். ஆனா உங்களை பத்தி பேசணும்னு தெரியுமா, நான் என்ன பேசணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாக்கே அந்த உரிய பாஷையில பேசுனதுனால அங்க சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ பேச நான் பேச நான் பேச நீ பேச அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் ஒரு 70 நாள் நீ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது, ஒரு ஃபைனலிஸ்டுக்கான வரதுக்கான தகுதியே இல்லை அப்படின்னு உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அது மாதிரி வார்த்தைகள் நீங்க பேசக்கூடாது, ஏன்னா எவ்வளவு எஃபெக்ட் போட்டு அவங்க ஒரு ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்க மனசு உடையிற மாதிரி பேசுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பிரஜனும் சபரியும் சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் தனித்தனியா விலக்கி விட்டாங்க. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க தான் முதல்ல காரணம். ஏன்னா பிக் பாஸ் வீடு ஸ்டார்டிங் டேல இருந்து திவாகர் கிட்ட ஒரு லிமிட்டா எல்லாரும் பழகிருந்தா வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ். ஏன்னா அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அரோரா மேல எல்லாம் போய் சும்மா மோந்து மோந்து பார்க்கும்பொழுது கமருதீன் அப்பயே சொல்லிப்பாரு, நீ லேடிஸ் கிட்ட எல்லாம் தேவையில்லாம பழகிட்டு இருக்க அப்படின்னும் பொழுது இந்த லேடிஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் எங்க கிட்ட பழகுறது எங்களுக்கு தப்பா ஃபீல் ஆகல அப்படின்னு இவங்க தான் சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால ஓகே இவங்க எல்லாம் நம்ம பழகுறத தப்பா எடுத்துக்கிறதுனால அவர் ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி ரீஎன்ட்ரி கொடுக்கும் பொழுதும் வீட்டுல இருக்கவங்க ஓரளவு லிமிட்டா பழகி இருந்தா பரவாயில்ல. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா திவ்யா ஹார்டின் கொடுக்கறது என்ன, திவாகரை பின்னாடி வண்டியில வச்சுட்டு அப்படியே பாட்டு பாடுறது என்ன, ரீல்ஸ் பண்றது என்ன, இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது ஓகே எல்லாருமே நம்ம கிட்ட சகஜமா பழகுறாங்க, அதனால நம்ம ஓவரை தாண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்றாரு. அதனால வீட்டுல இருக்கவங்கன்னு இல்ல, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பாக்குறவங்க கூட ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நமக்கு ஒருத்தர் பண்ற விஷயம் நமக்கு பிடிக்கலைன்னா அவங்க கிட்ட ஒரு லிமிட்டா பழகுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல அப்படின்னா அவங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத வேலைகள்லாம் செய்வாங்க. அது மாதிரிதான் இப்போ திவாகர் அந்த வீட்டுல செஞ்சுட்டு இருக்காரு. நான் சொல்றது சரியா இல்லையா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்நாள் நைட்டு தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு திவ்யா இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போற வரைக்கும் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போனவர் மறுநாள் காலையில கலையரசன் கூட உட்காந்து பேசும்பொழுது திவ்யாவை பத்தி என்ன சொல்றாருன்னா, நான் அந்த பொண்ணு இப்படிதான் எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கோம், அந்த பொண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் கோவம் சுருக்கு சுருக்குன்னு வந்துடும், அதுதான் அதுக்கு இருக்கிற மைனஸ் பாயிண்ட், இதெல்லாம் நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. நார்மலாவே ஸ்டார்டிங்ல இருந்து இது வரைக்கும் எத்தனை பேர் இவரை வந்து அசிங்கமா பேசி திட்டினாலும் அந்த இடத்துல கோவமா பேசினா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு ஓகே இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறக்கூடிய ஒரு நபர் தான் திவாகர். இருந்தாலும் அவர் பண்றது தப்பு தான்.
ஒரு லேடிஸ் கொஞ்சம் சகஜமா பேசி பழகுறாங்க அப்படின்னும் பொழுது, நான் உன்னை லவ் பண்ணிட்டா, செல்லம் பட்டு உன் மடியில படுத்துக்கிட்டா, உன் லவரை கட் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, எனக்கு என்ன உன்னை பார்த்தா நான் லவ் பண்ற மாதிரி தோன்றுது அப்படிலாம் சொல்லும் பொழுது எதிரில் இருக்கவங்க எனக்கு பிடிக்கல இந்த வார்த்தையை பேசாதீங்க அப்படின்னும் பொழுது இவர் வந்து அதுக்கப்புறம் அமைதியா இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப திரும்ப பேசும்பொழுது எல்லாருக்குமே கடுப்பா தான் ஆகும். கண்டிப்பா அதை அவர் மாத்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குணமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல கலையரசன் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. திவ்யா எது பேசினாலும் ஒரு அர்த்தம் இல்லாமயே பேசுறாங்க, ஆனா பார்வதியா இருந்ததுன்னா அது சண்டை போட்டா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி இது வரைக்கும் வீட்டுல இருந்து பேசும்பொழுது ஒரு சண்டை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதுங்க எப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இருந்தாலும் கலையரசனும் திவாகரும் பார்வதி கூட ரொம்ப க்ளோஸா இருந்ததுனால அவங்களை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல கலையரசன் சொல்லியிருப்பாரு, சபரிக்கும் பார்வதிக்கும் அந்த கண்ணில் அடிப்பட்ட விஷயத்துக்கு அவனுக்கு கூட ரெட் கார்டு கொடுத்துருக்கலாம் போல இருக்குன்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது சபரிக்கு திவாகர் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாரு. அவன் வாயாலேயே அவன் வந்து சும்மாவே பேசி அவனே சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டான், மற்றபடி அவன் சும்மா காமெடியா தான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அந்த இடத்துல சபரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாரு. திவாகரை பொறுத்தவரையும் ஆண்கள் கிட்ட பேசுற பொழுது கொஞ்சம் லிமிட்டா தான் பழகுறாரு. ஆனா பெண்கள் கிட்ட பழகணும் பேசணும் அப்படின்னு பொழுது மட்டும் அவரோட லிமிட்டை தாண்டி பேசி பழகுறது பாக்குறதுக்கு சுத்தமா நல்லாவே இல்லைதான். இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்கு. இந்த 2-3 நாள்ல இன்னும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இவர் கொண்டு வர போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சென்னை செந்தமிழ் மறந்தேன் உன்னாலே அந்த பாட்டு போட்ட உடனே சாண்ட்ரா தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கெஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இன்னும் 2 பேர் தான் வரணும், ஒன்னு கானா வினோத், ஒன்னு சாண்ட்ரா. அப்போ இந்த பாட்டுக்கு சாண்ட்ரா தான் உள்ள வர போறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி சாண்ட்ராவும் உள்ள வந்தாங்க. உள்ள வந்து அவங்க புருஷனுக்கு பூ கொடுத்து என்ன தூக்கி சுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ரொபோசல்லாம் அவங்க புருஷனுக்கு பண்ணாங்க. அது பாக்குறதுக்கு சுத்தமா நல்லா இல்ல. இருந்தாலும் உள்ள வந்த உடனே அவங்களோட நடிப்பு திறனை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா கிட்ட போயிட்டு நீ பண்ற ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நீ ரொம்ப கியூட்டா இருக்க, அங்க ஒரு பிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட வந்து நீ நான் பேசணும்னு சொன்ன விஷயத்த நான் கண்டிப்பா பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, என் 2 குழந்தைங்க மேல சத்தியமா, இவங்களுக்கு சத்தியம் அப்படின்றது சக்கரை பொங்கல் மாதிரியா என்ன அப்படின்றது தெரியல. எந்த இடத்துல எடுத்தாலும் சத்தியம் பண்றாங்க, அது கூட குழந்தைங்களை எங்க சேர்த்துக்கிறீங்க? நீங்க ஒரு இடத்துல தெளிவா தடமா ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா சத்தியம்ன்றது உபயோகப்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்க பொய் சொல்லல அப்படின்னும் போது சத்தியத்தை எதுக்கு உபயோகப்படுத்துறீங்க? ஏன்னா சத்தியம் பண்றவங்க எல்லாருமே கரெக்டா பேசுறாங்க அப்படின்றது நம்பிக்கையே கிடையாது என்னை பொறுத்த வரைக்குமே. அந்த இடத்துல எல்லாரும் வாயை மூடணும் அப்படின்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு துருப்பிச்சிட்டை தான் நான் பாக்குறேன். அதுவும் இல்லாம கூட குழந்தைங்களை வேற சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா குழந்தைய சேர்த்துட்டா அவங்க உண்மையை தான் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால பிக் பாஸ் வீட்டில் சாண்ட்ரான் மட்டும் கிடையாது, பெரும்பாலான பேர் வந்து குழந்தைங்க மேல சத்தியம் பண்றது ஒரு ஆயுதமா எடுத்து பயன்படுத்துறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை அவங்க மாத்திக்கிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் பார்த்தாரு பிரஜன், எங்கடா பொண்டாட்டி வந்து திரும்பவும் பிரச்சனையை ஆரம்பிச்சிட போறா. ஏன்னா ஆல்ரெடி அவர் வெளியே பார்த்துட்டு தான் வந்தாரு. இந்த இடத்துல வந்து அதெல்லாம் சொல்ல முடியாதுயா. அதாவது தன் விரல் எடுத்து தன் கண்ணிலேயே குத்திக்கிட்டா அவருக்கு தானே பாதிப்பு. அதனால பொண்டாட்டி கூப்பிட்டு தனியா உட்கார வச்சு, ஏம்மா இருக்க போறது ஒரு 4-5 நாள் தான், அதனால எந்த ஒரு சண்டையும் வேண்டாம் அப்படின்னா என்ன சொல்றாங்க, நான் வந்து வியானா கிட்ட வேற எதுவும் சும்மா பேசல, இதைதான் பேசினேன், ரம்யா கிட்ட நான் சுத்தமாவே பேசல அப்படின்றாங்க. ரம்யா கிட்ட போய் இவங்க இத்தனை சத்தியெல்லாம் போட்டுட்டு தான் வந்திருக்காங்க, இருந்தாலும் புருஷன்கிட்டயே அங்க மாத்தி பேசுறாங்க. அதுக்கு பிரஜனும் என்ன சொல்றாரு, நானும் வந்து எல்லார்கிட்டயும் சகஜமா பேசினேன், ஆனா ரம்யா கிட்ட நான் அவ்வளோ எதுவும் பேசவே இல்லை, இருக்கிற இந்த 2-3 நாள் எப்படியாவது இங்க இருந்து போறதுக்கான வழியை பார்ப்போம், தேவையில்லாம பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாப்போம், சாண்ட்ரா இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை இல்லாம இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இருந்தாலும் மறுநாள் பொங்கல் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனும் சாண்ட்ராவும் பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் அமித்தை பாக்குறாங்க. ஐயோ நான் கூட யாரோ நினைச்சேனே அமிதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து அமித்தை கட்டிப்பிடிக்க வராங்க. அமித் வேண்டாம் வேண்டாம் சாண்ட்ரா, ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க, ஃபைன், பசங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஒரு முகத்தால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. அந்த இடத்துல சாண்ட்ராக்கு முகம் மாறி போச்சு. என்ன அமித் என்னாச்சு, ஏன் என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல, நீங்க சொல்லுங்க, நான் கிளியர் பண்றேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. அந்த இடத்துல அமித் எதுவும் இங்க பேச வேணாங்க, எதுவா இருந்தாலும் நம்ம வெளியே போய் பேசிக்கலாம்னு எவ்வளோ சொல்றாரு. ஆஹா நான் இங்க கிளியர் பண்ணாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துடுறாங்க. அந்த மனுஷன் எவ்வளவுதான் அதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் இவங்க நோண்டி நோண்டி கேட்கும்போது கரெக்டா சொல்லிடுறாரு, ஏங்க அந்த வாரம் ஃபுல்லா நீங்க தான் என்கிட்ட உக்காந்து பேசுறீங்க, உங்களுக்கு வந்து மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட உட்காந்து நான் பேசுனா நீங்க என்ன சொல்லி வச்சிருக்கீங்க, நான் தான் என்னவோ உங்ககிட்ட உட்காந்து பேசின மாதிரி அப்படின்னு உடனே அங்க ஒரு பல்ட்டி அடிக்கிறாங்க பாருங்க சாண்ட்ரா. இந்த வீட்லயே என்ன முதுகுல குத்துனது அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யா அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நான் வந்து பேசிட்டு இருந்ததுக்கான காரணம் சும்மா ஃபன்னுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த இடத்துல அமித் அதை நம்பல. இருந்தாலும் 10,000 வாட்டி சாரி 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 சாரின்னு கேட்ட உடனே அமித்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா யார் பேசினாலுமே சீக்கிரமா மன்னிச்சு விடக்கூடிய ஆளு. இவர் 10,000 வாட்டி இவங்க சாரி கேட்டா ஓகே சாரிங்க சரிங்க ஓகேங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்ச மாதிரி மன்னிச்சாரு. ஆனா இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள அது இருக்கதான் செய்யுது. சாண்ட்ரா மன்னிப்பு கேட்கறதாக இருந்தா வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே கேட்கறதுக்கான எல்லா தகுதியுமே அவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா எல்லார்கிட்டயும் பிரச்சனை பண்ணவங்க தான் சாண்ட்ரா. எப்பயுமே எல்லா பிக் பாஸ்லயுமே இந்த கடைசி டைம் வரும்பொழுது வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு நல்ல சில விஷயங்கள்லாம் குறும்படமா எடுத்து போடுவாங்க. இந்த சீசன்ல ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நீங்க நிறைய முக்கியத்துவம் கொடுத்தீங்க, அதனால அதுக்கான குறும்படம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் போட்டாங்க. அதை பார்த்த உடனே அங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. அதுக்காகவே ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருந்தாரு. அந்த டாஸ்க்ல இந்த வீட்டுல யாராவது ஒருத்தரை மட்டும் நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இது பண்றேன், வெளியே போய் அவங்க கூட நல்லா நட்பா இருப்பேன் அப்படின்னு யாரை சொல்றீங்க அப்படின்னும் போது ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொருத்தரை வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வெளியே போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல சாண்ட்ரா வந்து சொன்னாங்க பாருங்க, நான் அமித் கூட தான் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல அமித் அக்கா பார்க்கும்பொழுது எம்மா தாயே இனிமே உன் கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
திவ்யா அந்த இடத்துல ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, நான் வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வந்தேன், ஒரு சிலரெல்லாம் நான் நல்லா நம்பினேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த பாண்ட் அப்படின்றது யாருக்கிட்டுமே கிரியேட் ஆகலை. இப்போ ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு இவங்களை இவ்வளோ பிடிக்கும், எனக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னும் பொழுது நான் யார்கிட்டயுமே வந்து பாண்ட் ஆகலை அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நோட் பண்ணுங்க, அந்த இடத்துல திவ்யா அழும் பொழுது எல்லாருமே வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறாங்க. கிட்ட வந்து கட்டுப்பிடிச்சு கவலைப்படாத நாங்க இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி சமாதானப்படுத்தாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா எழுந்து வரல. திவ்யா போய் உக்காண்டதுக்கு அப்புறமா பிரஜன் எழுந்து வந்து பேசும்பொழுது, நீ ஏன் யாரும் உன்னை சொல்லலன்னு நினைக்கிற, நான் உன்னைதான் சொல்வேன், நீ எனக்கு முக்கியம் அப்படின்னு வந்துட்டு திவ்யா பக்கத்துல நிக்க வைக்கும்போது சாண்ட்ராவும் கூட வராங்க. கூட வந்து அப்ப கட்டுப்பிடிச்சுக்கிறாங்க. ஏன் முதல்ல ஆறுதல் எல்லாரும் சொல்லும் போது ஏன் வந்து சாண்ட்ரா பண்ணல? பிரஜன் வந்து அவங்களுக்கு ஆறுதலா பேசும்பொழுதுதான் சாண்ட்ரா வந்து அவங்க ஆறுதல் சொல்லுவாங்களா? சரி, அது மட்டும் இல்லாம பிரஜன் அங்க ஒரு வார்த்தை சொல்லிருப்பார், திவ்யா தான் எனக்கு முக்கியம், அதுக்கப்புறமா தான் சாண்ட்ரா. அந்த இடத்துல சாண்ட்ராவோட மைண்ட் வாய்ஸ் என்ன இருக்குது வந்துமா, இப்ப கூட ஒரு பேனிக் அட்டாக் எனக்கு வரும், இருந்தாலும் பிக் பாஸ் முடிய போது இந்த இடத்துல கெட்ட பேர் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அமைதியா இருக்கேன், நீ வீட்டுக்கு வாடா அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க மனசுக்குள்ள. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா விக்ரம் கிட்ட திவ்யா உட்காந்து பேசியிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது நான் ஹக் பண்ணும்பொழுது என்னை அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, அப்பதான் ஏதோ ஒரு கோவத்துல இருந்தாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். வெளியே போய் ஷோ பார்த்துட்டு நான் எவ்வளோ ஹர்ட் ஆயிருப்பேன் அப்படின்றத தெரிஞ்சு வீட்டுக்குள்ள வரும்பொழுதாவது எனக்கு கொஞ்சம் ஹக் பண்ணி ஆறுதலா பேசியிருந்தா அது வந்து ஒரு ரியாலிட்டியா இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து ஹக் பண்ணும்பொழுது அவங்க வந்து ஒரு போலித்தனமா தான் என்னை வந்து ஹக் பண்ண மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது பார்க்கறதுக்கு உண்மையா அப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு நானும் ஃபீல் பண்றேன். சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் அவங்களுக்கு அந்த டைம்ல யாரை தோணுதோ அவங்கள ஃப்ரெண்டா வச்சுப்பாங்க. வேண்டாம் அப்படின்னா தூக்கி போடக்கூடிய முதல் நபரா சாண்ட்ராவா தான் இருப்பாங்க. அதை கரெக்டா திவ்யா இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. கானா வினோத்தோட அந்த ரீஎன்ட்ரி அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுவும் அவரை பார்த்த உடனே அமித் அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து அந்த நிறுத்தக்கூடிய காட்சிலாம் உண்மையாமே ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போனவங்க எல்லாருக்குமே தெரியும், டைட்டில் வின் பண்ணக்கூடிய விஷயம் வந்து கானா வினோத்துக்கு தான் அதிகமா இருந்தது. ஆனா அவர் அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச முடியறதுக்கு முன்ன இவங்க எல்லாருமே உள்ள வந்திருப்பாங்க. இப்ப எல்லாருமே கானா வினோத்தை பார்க்கும்பொழுது அந்த என்ன சொல்றது, ஒரு சந்தோஷம், இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு எண்ணம், இதெல்லாம் சேர்ந்து அவர்கிட்ட பேசக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இந்த இடத்துல சாண்ட்ராவோட அந்த ஆக்டிங்கை அரோரா எடுத்துக்கிட்டாங்க. கானா வினோத்தை பார்த்து முதல்ல ஹக் பண்ணிருப்பாங்க, அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வெளியே போனதுக்கு நான் தான் காரணம்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ சமாதானப்படுத்துவாரு. ஆனா அவங்க அப்போ கூட கொஞ்சம் அழற மாதிரி இருக்கும்பொழுது அந்த இடத்துல ஒரு கவுண்டர் போட்டிருப்பாரு. ஏய், நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றியா, இல்லைன்னா 18 லட்சத்தை நான் எடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றியா அப்படின்னு உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஆமா ஆமா நீ 18 லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டே சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரமா ஃபீல் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அரோரா அந்த இடத்துல அழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அரோராக்கு சமாதானப்படுத்தணுன்றதுக்காக தான் குறும்படம்லாம் விஜய் சேதுபதி வீக்கெண்ட் ஷோல போட்டார். நான் அந்த இடத்துல இவங்க இந்த சீன் கிரியேட் பண்ணியிருக்க வேண்டாமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பார்வதி, கம்ருதீன், அப்புறம் நந்தினி வந்து பாதியிலே வெளியே போயிட்டாங்க. இவங்க 3 பேரை தவிர்த்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள இருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப அடுத்து என்ன, பொங்கல் பண்டிகை செலிப்ரேஷன் தான். எல்லாரும் ஜாலியா பொங்கல் பண்டிகை செலிப்ரேட் பண்ண போறாங்க. இன்னும் ஒரு 2-3 நாள்ல எந்த ஒரு பெரிய கண்டென்ட்டும் இருக்க போறது கிடையாது. இருந்தாலும் திடீர்னு இவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு, ஆனா அதுதான் கண்டென்ட்டா பிக் பாஸ் வெளி கொண்டு வருவாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாரா இருப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.